إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தென்னிந்தியாவின் பிரபல்யமான ஆலிம்களில் ஒருவரான பி. ஜெயினுலாபிதீன் என்பவர் தன்னிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது, தற்கொலை செய்து கொண்ட ஒருவன் நிரந்தர நரகவாதி என கூறிவிட்டு பிறரை அச்சுறுத்துவதற்காக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட ஒருவர் அதிலே மரணித்து விட்டால் அத்தகைய ஒருவருக்கு பாவ மன்னிப்பு தேடலாமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு, தற்கொலை செய்து கொண்டவன் நிரந்தர நரகில் இருப்பான் என்பதை நினைவுபடுத்தி, தற்கொலை செய்யும் நோக்கமில்லாமல் அதற்கான முயற்சிகளை பிறரை அச்சுறுத்துவதற்காக செய்த ஒருவர் அதிலே மரணித்து விட்டால் அத்தகைய நிலையில் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடலாமா என்ற விடயத்தில், அதில் கூட தற்கொலை செய்து கொண்டவன் நிரந்தர நரகவாதி என்பதால் அத்தகைய ஒருவனுக்கு பாவ மன்னிப்பு தேடிய குற்றத்தில் ஆளாகாத விதத்திலே இவ்வாறு அந்த முயற்சி செய்து தற்கொலை செய்து கொள்கின்ற நோக்கம் இல்லாவிட்டாலும் கூட அத்தகைய ஒருவருக்கு பிரார்த்திப்பதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்குகின்றார். இவருடைய தீர்ப்பு மிகச் சரியானது. சதகக்கும் வஹுவ தால்லுன் வமுதில். இவருடைய தீர்ப்பிலே இவர் உங்களுக்கு உண்மையை கூறியிருக்கின்றார். ஆனால் அவரோ வழிகெட்ட வழிகெடுக்கின்ற ஒரு ஆலிமாக இருக்கின்றார். சத்தியத்திற்கு நெருக்கமாக இருந்து நீண்ட காலம் பிரச்சாரம் செய்த இவர் தற்போது அற்ப விலைக்கு தனது தீனை விற்ற நிலையிலே சஹீஹான எத்தனையோ ஹதீஸ்களை குர்ஆனுக்கு முரண் என கூறி மறுக்கின்ற ஒரு குஃப்ரான ஒரு மடமையான கொள்கையில் பயணிக்கின்றார். இவருடைய பல்வேறு விடயங்களை மிக விரிவாக பல்வேறு பதில்களிலே நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இருந்தாலும் ஷைத்தான் மனித உருவிலே வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு உண்மையை சொன்னபோது சதகக வஹுவ கதூபுன், அவன் உண்மையை கூறியிருக்கின்றான், இருந்தாலும் அவன் பெரும் பொய்யன் என நபி அவர்கள் கூறினார்கள். அதே போன்று பி. ஜெயினுலாபிதீனிடம் தற்போது பல குஃப்ரான வழிகட்ட கொள்கைகள் இருந்தாலும் தற்கொலை செய்பவன் நிரந்தர நரகவாதி என அவர் கூறியிருப்பது சஹீஹுல் புகாரி முதற்கொண்டு பல்வேறு நூல்களில் உள்ள சஹீஹான ஹதீஸில் உள்ள நபியின் ஃபத்வாவாகும். 5778வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது.
தற்கொலை செய்து கொள்ளுகின்ற ஒருவன் எவ்வாறு தற்கொலை செய்கின்றானோ அதே போன்று நரகிலே அந்த வேதனையை அவன் மீண்டும் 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 அனுபவிப்பான் என்பது இந்த ஹதீஸின் சுருக்கமாகும். இதனை உறுதிப்படுத்துகின்ற மற்றொரு ஹதீஸை பதிவு செய்கின்ற இமாம் புகாரி அவர்கள், ஒரு மனிதனுடைய இறுதி செயல் எப்படி இருக்கின்றதோ அதற்கேற்பவே அவனது முடிவு இருக்கும் என தலைப்பிட்டு 6493 என இலக்கமிட்டு ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அதிலுள்ள சுருக்கம் என்னவென்றால், நபியோடு நபியுடைய ஜமாஅத்தில் இணைந்து நேர்வழி பெற்ற ஒரு மனிதனாக இருந்த ஒருவர் ஒரு யுத்தத்திலே மிக வேகமாக போராடி கொண்டிருந்த போது, நரகவாதியை யார் பார்க்க விரும்புகின்றீர்களோ அவர் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். நபி தோழர்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டது. அப்படி நரகவாதியாகுவதற்கு அவர் என்ன செய்கின்றார் என்று அவரின் பின்னால் அலைந்து இறுதியிலே அவர் யுத்தத்தில் ஏற்பட்ட காயத்தை தாங்க முடியாமல் வாள் முனையை நெஞ்சிலே வைத்து அழுத்தி தற்கொலை செய்து கொள்ளுகின்றார். உடனடியாக சஹாபாக்களும் நபி அவர்கள் கூறியதன் உண்மையை புரிந்து கொள்கின்றார்கள். எனவே தற்கொலை செய்கின்ற ஒரு மனிதன் நரகவாதி என்பது வஹி மூலம் பேசுகின்ற இமாம்களுக்கெல்லாம் இமாமான நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஃபத்வாவாகும். அதனை இங்கே பி ஜெயினுலாபிதீன் கூறியதால் அது மிகச் சரியான ஃபத்வாவாகும். இப்போது எமது சமூகத்தில் மிக பெரும்பான்மையானவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என கூறிக்கொள்ளுகின்றார்கள். அவர்களது கொள்கை என்னவென்றால், கலிமா சொன்ன ஒருவன், கிப்லாவை முன்னோக்கி தொழுகின்ற ஒருவன், அவன் என்ன பாவம் செய்தாலும் அவன் காபிராகுவதும் இல்லை, நிரந்தர நரகவாதியாகுவதும் இல்லை என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஷாஃபி மதுஹபின் முதன்மை இமாமான இமாம் நவவி அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலுள்ள ஹதீஸ்களுக்கு இந்த இமாம் தான் தலைப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில் தற்கொலை செய்து கொள்ளுகின்றவன் காபிராகுவதில்லை என்பதற்குரிய ஆதாரம் என்று முஸ்லிமிலே ஒரு தலைப்பிட்டிருக்கின்றார். அதன் கீழுள்ள செய்தி என்ன கூறுகின்றதென்றால் சுருக்கத்தை கூறுகின்றோம். நேரடியாக நீங்கள் சஹீஹ் முஸ்லிமிலே முதலாவது தலைப்பு ஈமான் என்ற பாடத்தின் 49வது தலைப்பின் கீழ் இதனை நீங்கள் முழுமையாக படிக்கலாம். துஃபைல் பின் அம்ர் என்ற நபித்தோழர், அவரோடு அவரது ஒரு நண்பர் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருகின்றார். மதீனாவிற்கு இவ்வாறு வந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு காலநிலை ஒவ்வாமையால் சில சில நோய்கள் ஏற்பட்டன.
கை விரல்களில் அந்த மூட்டுக்களில் வீக்கங்கள் ஏற்பட்டு அழுகி அவை விரல்கள் துண்டிக்கும் அளவிற்கு ஒரு வகையான நோய் ஏற்பட்டது. இதனை சகிக்க முடியாத இந்த துஃபைல் பின் அம்ர் என்ற நபித்தோழரின் நண்பர் அந்த கையின் விரல்களை சிதைத்து விடுகின்றார். இதன் காரணமாக மிக அதிக இரத்தம் வெளியாகி அவர் மரணித்து விடுகின்றார். அந்த மனிதரை துஃபைல் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவில் காணுகின்றார்கள். அல்லாஹ் உம்மோடு எப்படி நடந்து கொண்டான் என்று அவரிடம் கனவிலே கேட்டபோது, ஹிஜ்ரத் செய்ததன் காரணமாக எனது பாவங்களை மன்னித்தான் என்று அவர் கூறினார். அவரது கைகளோ மூடப்பட்டிருந்தன. அது பற்றி அவர் கூறும்போது, நீயாக கெடுத்து கொண்டதை நாம் சீர்திருத்த மாட்டோம் என கூறப்பட்டதாக கனவிலே அந்த நண்பர் கூறினார். இது பற்றி நபியிடம் கூறப்பட்ட போது, யா அல்லாஹ், அவரது இரு கரங்களையும் மன்னித்தருள்வாயாக என்று நபி அவர்கள் பிரார்த்தித்ததாக இந்த செய்தி காணப்படுகின்றது. தற்கொலை செய்து கொண்டவன் காபிராகுவதில்லை என்பதற்கு இந்த செய்தியை ஆதாரமாக இமாம் நவவி உட்பட நபியின் ஃபத்வாவிற்கு முரணான தீர்ப்பு சொல்லுகின்றவர்கள் ஆதாரமாக காட்டுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்ற ஓரிரு நம்பகமற்ற செய்திகளில் ஒன்று என்பதுதான் இப்போதைக்கு இந்த செய்தி பற்றி எமது புரிதலாகும். இது சஹீஹான ஒரு ஹதீஸ் என்று ஏற்றுக்கொண்டால் கூட தன்னுடைய விரல்களை துண்டித்த அவர் தனது உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று துண்டித்தாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஒருபோதும் அவர் தற்கொலை செய்து கொள்ளுவதற்காக அப்படி செய்யவில்லை. தற்கொலை என்பது எவ்வளவு பாரதூரம் என்பதைத்தான் இந்த செய்தியும் கூறுகின்றது. வெறுமனே வேதனை தாங்க முடியாமல் விரலை துண்டித்தவர் சுவனம் நுழைந்து கூட அவரது விரல்கள் சீர்திருத்தப்படவில்லை என்றால் தற்கொலை செய்வது எவ்வளவு பெரும் பாவம் என்பதைத்தானே புரிய வேண்டும். எப்படியோ இந்த செய்தியிலிருந்து பிழையாக விளங்கி நபியின் ஃபத்வாவிற்கு முரணான நம்பிக்கையிலே இவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கை தவறு என்பதை நாம் முதலில் கூறவில்லை. ஹிஜ்ரி 8ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இப்னு அபில் இஸ் என்ற நம்பிக்கை சார்ந்த விடயங்களில் மிகச்சிறந்த இமாமான இந்த அறிஞர் கூறுகின்றார், எந்த ஒரு மனிதரையும் நாம் காவிரென கூற மாட்டோம் என்பதை பெரும்பாலான இமாம்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
உண்மை என்னவென்றால், ஒரு மனிதன் செய்கின்ற அத்தனை பாவங்களாலும் ஒருவன் காபிராகுவதில்லை. அதே நேரம் ஒரு சில பாவங்கள் அவனை குஃபுரிலே கொண்டு சென்று விடும், நிரந்தர நரகில் ஆழ்த்திவிடும் என்பதுதான் சரியானது என்பதை இமாம் இப்னு அபில் இஸ் கூறியிருக்கின்றார். எப்படியோ நபியின் ஃபத்வாவை விட பின்னால் வந்த இமாம் நவவியாக இருக்கட்டும், எந்த இமாமாகவும் இருக்கட்டும், நபியுடைய ஃபத்வாவிற்கு முரணாக ஃபத்வா கொடுக்கின்ற உரிமை எவருக்கும் கிடையாது. எனவே சுருக்கம், தற்கொலை செய்து கொண்ட ஒருவன் நிரந்தர நரகவாதி என்பது வஹி மூலம் பேசக்கூடிய நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஃபத்வாவாகும். அதே ஃபத்வாவை இங்கே பி ஜைனுலாபிதீன் கூறியிருக்கின்றார். எனவே அவர் வழிகேடராக இருந்தாலும் அவருடைய இந்த ஃபத்வா மிகச் சரியானதாகும்.